Live update. இந்த காணொலியில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். ஒரு அம்மா வந்து Soundharya முதலிடத்துக்கு வந்து வந்துட்டாங்க, Soundharya வந்து என்னுடைய ஆறு பாயிண்ட்டும் Soundharyaவுக்கு வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா வந்து வயிற்றுல வந்து அப்படியே வயிறு வந்து எரிஞ்சு அந்த எரிச்சலில் வந்து புகைச்சலில் ஒரு அம்மா பேசியிருக்கு. இப்படி வேற கை வச்சுக்கிச்சு. அந்த அம்மா என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் ரயானுக்கும் Soundharyaவுக்கும் ஒரு பயங்கர சண்டை வருது. Soundharya தன்னுடைய ஒரு கோவத்தை வந்து ரயான் கிட்ட வந்து காட்டியிருக்காங்க. ரயான் தேவையில்லாமல் வந்து Soundharya வந்து வம்புழுக்குனா, வாண்டடாக வம்புழுக்குனா அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த படத்தை பாருங்கள். இப்போது Soundharya வந்து ஆறு பாயிண்ட்டு, Jacquelineோட மொத்தம் ஆறு பாயிண்ட் Soundharyaவுக்கு வந்து போனனால கன்னத்தில் வந்து இப்படி கை வச்சுட்டு முத்துட்ட சொல்லுது. இப்படி மொத்தம் ஆறு பாயிண்ட் போயிடுச்சு. அது எல்லாத்துக்கும் அந்த பாயிண்ட் பிரிஞ்சு போயிருந்தால் கூட எனக்கு எந்த கவலையும் இல்லை. அது ஒரே அடியாக வந்து Soundharyaவுக்கு போயிடுச்சு. அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுலேயே வந்து முதலிடத்துக்கு வந்து இருக்கா, ஐயோ அது என்னால் தாங்கவே முடியலை அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப மன வலியாக இருக்குது, மன வேதனையாக இருக்குது, எனக்கு ஒரு பாயிண்ட் கூட இல்லை, என் ஒட்டுமொத்த பாயிண்ட் வந்து Soundharyaவுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி முத்துக்கிட்ட வந்து புலம்புது. லிட்ரலாக வந்து ஃபேக்கில் என்ன தெரியுமா, Soundharya கூட இருந்துக்கிட்டு இவ்வளோ நாள் Soundharya வந்து யூஸ் பண்ணுது. ஒரு நல்ல மனசு இருந்தால் பரவாயில்ல, என் ஃப்ரெண்டுக்கு தானே போயிருக்கு அப்படின்னு சொல்லாமல, நல்ல மனசே இல்லாத வெஞ்சன்ஸு. அதனால தான் எல்லாத்துக்கும் போனால் பரவாயில்ல, Soundharyaவுக்கு போனது போனது எனக்கு மன வேதனையாக இருக்குது அப்படின்னு சொன்னதெல்லாம் கேவலம் ஃபேக்லின். ஃபேக்லினோட ஃபேன்ஸ் எல்லாம் இந்த இதுக்கு கா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ அடுத்து பார்ப்போம். இந்த படத்தை பாருங்கள். மஞ்சரியும் ரயான் வந்து பேசியிருக்காங்க. ஒரே விஷயத்தை வந்து ரயான் என்னென்னா விடாமல் பேசிக்கிட்டே இருக்கான். இந்த மாதிரி வந்து விஷால் வந்து சாப்பிட்டான், அவன் சாப்பிட்டது வந்து ஹீரோயிசம் அப்படின்னு சொல்லி முத்து சொன்னான், அது சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்ல, அதுக்கு மஞ்சரி வந்து பதில் சொல்ல இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும். Soundharyaவுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே டென்ஷன் ஆகி நச நசன்னு பேசாதடா அப்படின்னு சொல்லி சொல்லுது. அது என்னென்னா பாட்டில் எந்திரிச்சு வருது, நான் இங்கே இது பண்ண முடியும் வேணாம் அப்படின்னு சொல்லி. உடனே அது Jacqueline உட்காரு உட்காரு உனக்காக தான் உட்காந்துருக்கோம் அப்படின்னோடனே இவன் நச நசன்னு பேசுகிறான், என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னோடனே இவன் வந்து ஆரம்பிச்சான், நச நசன்னு வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்டா ஒரே விஷயத்தை ஏன்டா திருப்பி திருப்பி நாயம் ஹீரோ அது இது லோட்டு லோசுக்கு அப்படின்னு சவுண்டு ஸ்டைலில் வந்து பேச ஆரம்பிச்சிருச்சு. நீ தேவையெல்லாம் பேசிக்கிற சவுண்டு, நான் உன்ட்ட வந்து பேசவே இல்லை அப்படி இப்படின்னு நான் வந்து குரலை வந்து எஸ் அப்படியே அந்த உயர்த்தி வந்து பேசிக்கிட்டு இருந்தேன். எனக்கு விருப்பம் இல்லை, நான் அந்த வீட்டில் தான் இருக்கேன், என் காதில் விழுது நீ பேசுறது அப்படி நீ பேசுறது வந்து எனக்கு நொச நொச நொசம் தான் இருக்குது. ஒரு விஷயத்தை வந்து ஒருத்தவங்க பேசுகிறாங்க அப்படின்னா அதை அதோட வந்து விட்டுறணும், சும்மா அதையே பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஹீரோ நாயம் அப்படின்னு சொல்லி சவுண்டு அவங்களுடைய அந்த ஒரு டோனில் வந்து இவனை செஞ்சு விட்டாங்க. ஆக்சுவலாக என்னென்னா ரயான் வந்து பேசுகிறான், ஆனால் என்னென்னா ரிப்பீட்டடாக பேசிக்கிட்டே இருக்கான். அது வந்து நச நசன்னா தானே இருக்குது, அதான் சொல்கிறாங்க. அது ஒரு வட்டுக்குச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுவும் விஷால் வந்து நேற்றைக்கு வந்து சாப்பிட்டான்ல, அதை வந்து ஹீரோ மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி முத்து சொல்லிட்டானா அது எப்படி சொல்லலாம் அப்படின்னு இவர் என்னென்னா ஒரு கொஸ்டினை வச்சு அந்த கொஸ்டினுக்காக போராடிக்கிட்டே இருக்கார். அப்போ சென்ஷன் ஆகுமா இல்லையா? Soundharyaவும் விஷாலும் தான் அந்த ஒரு சாப்பாடு அந்த விஷயத்துல எல்லாம் இது பண்ணாங்க. அப்புறம் அவன் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டான். கஷ்டப்பட்டவனுக்கு ஹீரோ மாதிரி இருக்குன்னு ஏதோ முத்து சொல்லியிருப்பான் போல இருக்கு. அது ஒரு குத்தம்னு இவ்வளோ தூரம் ஆர்குமெண்ட் பண்ணால் நச நசம் தான்டா பேசுகிற அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.